Hey guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So comment answer சீரிஸில் டெய்லி ஒரு Maths கொஷின் பார்த்துருக்கோம். ஸோ இன்னைக்கு கொஷின் நம்பர் 61 பார்ப்போம். ஸோ மீசிமா காண்க, ஸோ L.C.M காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. L.C.M பொறுத்த வரைக்கும் ஸோ லீஸ்ட்டு காமன் மல்டிப்ளைன்னு சொல்லுவாங்க. இது பேரில் மட்டும்தான் மீச்சிறு அப்படின்னு வரும். மற்றபடி இதுக்கு நமக்கு வரக்கூடிய ஆன்சர் எல்லாமே பெருசு பெருசாக தான் இருக்கும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுமாதிரி HCF பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட்டு காமன் ஃபேக்டர்னு சொல்லுவாங்க. அது பேரில் மட்டும்தான் மீ பேர் அப்படின்னு சொல்லி வரும். மற்றபடி நமக்கு ஆன்சர் ரொம்ப சின்னதாக வரும். ஸோ L.C.M பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்க நம்பர் அப்படியே கீழே எழுதுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஸோ இங்கே நம்ம சைடில் எழுதிக்கலாம். 2 square into 3 cube into 5 into 7 square, again 2 cube into 3 square into 5 square into 7 power 4, 2 into 3 into 5 cube into 7 into 11. So நமக்கு L.C.M பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே காமனாக இருக்கிறதையும் எடுக்கணும், காமனாக இல்லாததையும் எடுக்கணும். ஸோ காமனாக இருக்கும்போது எடுக்கிறதுல எதில் பவர் வேல்யூ அதிகமாக இருக்கோ அதை தான் எடுக்கணும். ஸோ இங்கே 2 எடுக்கும்போது இங்கே 2 கியூப் தான் வேல்யூ அதிகமானது. ஸோ அதனால் 2 கியூப். இங்கே 3 பார்த்தீங்கன்னா 3 கியூப் தான் இருக்கிறதுல வேல்யூ அதிகம். ஸோ 3 கியூப். 5 கியூப் தான் இங்கே வேல்யூ அதிகம். ஸோ அதனால் 5 கியூப். இங்கே 7 பவர் 4 தான் வேல்யூ அதிகம். ஸோ அதனால் 7 பவர் 4. ஸோ L.C.M பொறுத்த வரைக்கும் காமனாக இல்லாததையும் எடுக்கணும். ஸோ அதனால் இன்ட்டு 11 எடுத்துக்கணும். ஸோ அப்போ 2 cube 3 cube 5 cube 7 power 4 11 தான் answer. So option D is the right answer. So L.C.M பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயும் காமனாக இருக்கிறதுல எது பவர் அதிகமாக அதை எடுக்கணும், காமனாக இல்லாதது எடுக்கணும். சப்போஸ் இதிலே HCF கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ஸோ நான் உங்ககிட்ட கேட்குறேன். ஸோ இந்த கொஷினுக்கு HCF என்ன? ஸோ இதே வேல்யூ தான் இதுக்கு HCF என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின் பார்ப்போம். Thank you.